ப்ளீஸ் மார்னிங் வைப். தீபாவளிக்கு ஒரு 2-3 நாள் முன்னாடி சின்ன பிள்ளையிலேருந்தே அது ரொம்ப பிடிக்கும். இப்போல்லாம் அது கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. ஆனாலும் லைஃப்பில் சின்ன சின்ன மூமெண்ட்ஸ் எல்லாம்
மா டீ வேணுமா? போடவா?
வேணும். ஒரு நிமிஷம் இருங்க. பசும் பால் வந்திருக்கு. என்ன கேட்டீங்க?
டீ வேணுமான்னு கேட்டேன்.
I love you.
வெக்க வெக்கமா வருது, வெக்க வெக்கமா வருது.
ஆ, இங்கே ஒரு நிமிஷம் இங்கே வாங்களேன். நேற்று ஒரு ஷார்ட்ஸ் உங்களை பார்க்க சொன்னேன்ல, நான் ஷார்ட்ஸை என்னோட வீடியோ ஒன்று உங்களை பார்க்க சொன்னேன்ல, லைவ் பார்த்தீங்க சுரேஷே.
சுரேஷு பாவம் தெரியாம வந்து வாயை கொடுத்துட்டான்.
நான் ஃபோன் பண்ணி சொன்னேங்க, மாமா நான் லைவ் வந்திருக்கேன் அதை பாருங்கன்னு. ஐயோ நான் பேச வந்த விஷயம் வேற, நீங்கள் இடையில மாற்றி விட்டுட்டீங்க.
போங்க போய் போய் போங்க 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 வெளில போங்க வெளில போங்க.
நீங்கள் போய் டீ போடுறீங்க மாமா.
ம்.
வேறு என்னங்க வேணும் உலகத்தில்? வேறு என்ன வேணும் சொல்லுங்கள். இது போதும். ஆக்சுவலி டீ எனக்கு ரொம்ப பிடிக்கும். டீ தான் எனக்கு ஒத்துக்கும். காஃபி எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும், ஆனால் ஒத்துக்காது. ஃபீல் குட், சூப்பராக இருக்குது. மார்னிங் செம பியூட்டிஃபுல் ஃப்ளார் இல்லை இது எல்லாமே அழகாக பூத்துட்ருக்காங்க. சம்திங் நான் ஏதோ பேச வந்தேங்க, மாற்றி விட்டாரு. டீ வேணுமா அந்த ஒரு ஒத்த வார்த்தைங்க, டீ வேணுமா, அவ்வளோதான். இது சத்தியமாக இது வந்து பெரிய விஷயம்லாம் கிடையாது, ஆனால் இது எனக்கு ஒரு ரொம்ப பெரிய விஷயமா நான் ஃபீல் பண்ணுறேன். டீ வேணுமா? பைத்தியம் மாதிரி தெரியுதுல்ல உங்களுக்கு. என்னோடய சந்தோஷம்லாம் ரொம்ப சின்ன சின்னதுங்க. இங்கே பாருங்களேன், க்யூட் இல்லை? எங்கள் மாமா வந்து காலைல காலைல கேட்பார். அந்த பால் எடுத்து வரும்போது நான் ஓகே சொன்னால் அவரும் டீ அவருக்கும் சேர்த்து போட்டு குடிப்போம். பசங்க 8 o'clockலாம் ஸ்கூல் போயிடுவாங்க. அப்படி இல்லைன்னா கிடையாது. டீ வேணுமா? வாவ், அந்த ஃபீல் செம்மையாக இருக்குது. டீ வேணுமா? ஆமாம். நான் வேணான்னு நினச்சா கூட அவர் கேட்பாரா, உடனே நான் அப்படின்றவேன். ஸோ சின்ன சின்ன மூமெண்ட்ஸ் கூட என்ஜாய் பண்ணுங்கள். நைட்டெல்லாம் தம்பி கூட பாப்பா கூடலாம் நிறைய பேசுகிறேன். இப்போது அவங்க தூங்கினாலுமே உட்கார வச்சு பேசிகிட்டு இருக்கேன். ஏன்னா பைத்தியம் பிடிச்சிருச்சான்னு நினைப்பீங்க. ஏன்னா எனக்கு டைம் இல்லை, அவங்க ரொம்ப ஸ்கூலுக்கு போயிடுறாங்க, நான் ரொம்ப அவங்கள மிஸ் பண்ணுறேன். ஏதோ எப்படி சொல்கிறதுன்னு தெரில. பட் நான் வந்து நிம்மதியாக இருக்கேன், அது மட்டும் சொல்லுவேன். நான் நிம்மதியாக இருக்கேன், எந்த சூழ்நிலையும் நிம்மதியாக இருப்பேன். எப்பயுமே நான் சொல்லுவேன், கடவுளே என்னைய இதுக்கு கீழே போக விடாதீங்க, இதுக்கு கீழே போக விடாமல் இந்த இப்போ இருக்க நிலமையில என்னை வைங்க, அதுக்காக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அப்படிம்பேன் நான். கிழக்கு வாசல் எங்களுக்கு வரும்போதே இந்த சூரியனை கும்பிட்டுட்டே தான் வருவேன் நான். சூரியன் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சில ஃப்ரெண்ட்ஸ் என்னோட இதை வந்து இதை பண்ணிவிட்டு உனக்கும் சூரியனுக்கும் ரொம்ப பெரிய கனெக்ஷன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதனாலேயே என்னவோ தெரில அந்த கார்டனிங் மேலே இன்ட்ரெஸ்ட்டு மற்றது எல்லாமே வந்துச்சுன்னு நினைக்கிறேன்.
எப்படி சொல்கிறது, ரொம்ப நிம்மதி அப்படிங்கிறது வந்து ரொம்ப கஷ்டப்பட்ட காலகட்டங்கள்னு நிறையவே இருக்குது. இப்போவுமே வந்து ஒவ்வொரு கஷ்டமும் ஒவ்வொரு ஸ்டேஜில் வந்து ஒரு ஒரு மாதிரி இருக்குது. பட் இப்போவுமே சில கஷ்டங்கள் இது எல்லாமே யாருக்கும் வாழ்க்கையில் கஷ்டம் இல்லாதெல்லாம் கிடையாது. பட் அந்த நிம்மதி வந்து இருக்கணும் நம்மளுக்கு. அந்த நிம்மதி எனக்கு எப்பயுமே இருந்திருக்கு. அப்போ நான் கடவுள்கிட்டலாம் வேண்டுறது என்னென்னா, கோயிலுக்கெல்லாம் ரொம்ப போக மாட்டேங்க நான். அதை நாங்கள் தெளிவாக பதிவு பண்ணணும். நான் ரொம்ப கோயில் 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 கோயில்னு இன்றைக்கி ஆனால் அந்த விரதம் இந்த இது இப்படி போகிறது அப்படியெல்லாம் கிடையாது. எனக்கு ரொம்ப பிடிக்கும், நல்ல மனுஷங்களாக இருக்கிறது ரொம்ப பிடிக்கும். நம்ம மற்றவங்களை புண்படுத்தக்கூடாதுன்னு நினைப்பேன். என்னோடய வார்த்தைகளில் ரொம்ப தெளிவாக இருக்கணும்னு நினைப்பேன் நான். அந்த வார்த்தை, ஒரு வார்த்தையை நான் வெளியில் விடுறேன், ஒரு விஷயத்த நான் சொல்கிறேன் அப்படின்னா அது என் மனசுக்கே வந்து தவறாக தோணுது அப்படிங்கிறத கடவுள் எனக்கு உணர்த்தினாருன்னா அதை நான் ரெக்ரெட் பண்ணி நான் மன்னிப்பெல்லாம் கேட்பேன். சில வார்த்தைகளை கோர்வையாக கூட ஒரு 40 நிமிஷம் பேசியிருப்போம், ஒரு 1 மணி நேரம் பேசியிருப்போம். அந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் கூட சில நேரம் ஒரு 0.1% கூட ரெக்ரெட் பண்ணாத விஷயங்களும் என் வாழ்க்கையிலலாம் நடந்திருக்குது. ஸோ வெரி simple, கடவுள்கிட்ட வந்து கோயிலுக்கு தான் போகணுன்னு இல்லை, சிம்பிளாக உட்கார்ந்த இடத்துல இருந்து யாருக்கும் கெட்டது நினைக்காம இருந்தோம்னாலே அது 10 கோயிலுக்கு போயிட்டு வந்தது சமம் அப்படின்னு நான் சொல்லுவேன். நிம்மதிங்கிறது வாழ்க்கையில் எப்பவுமே இருக்கணும். உங்களுக்கு இப்போ வேணால் தமிழச்சி GARDEN குளோபல் லைட்ஸ் தெரியலாம். ஆனால் நான் அடிக்கடி சொல்கிற வார்த்தை இதுதான். நாங்கள் யாருன்னே தெரியாமல் காலையில் நாங்கள் தூங்கி எந்திரிச்சோமா, சாப்பிட்டோமா, சாப்பிடலையா, குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டணுமா இல்லையா, எங்கள் வீட்டில் இன்றைக்கி சோறு சமைச்சோமா சமைக்கலையா, எங்களுக்கு சாப்பாடு இருக்கா அப்படின்ற சூழ்நிலையையும் தாண்டி கூட நான் வந்திருக்கிறேன். அந்த நேரத்தில் கூட நான் கடவுளை அவ்வளோ தூரம் நம்பினேன். அந்த நேரத்தில் கூட நான் யாருக்கும் கெட்டது நினைக்கல. இன்றைக்கும் என்னோட துரோகிகளுக்கு கூட நான் கெட்டது நினைக்கல. ஏன் அப்படின்னா கடவுள்கிட்ட விட்டுட்டோன்னா அவர் அதை பார்த்துக்குவார். ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லிக்கிறேன். இப்போ நம்மளை வாழ்க்கையில் எல்லாருக்குமே துரோகிகளோ அல்லது எனிமீஸோ இல்லாததே கிடையாது. அந்த மாதிரி இருக்கிறாங்க அப்படின்னா நான் எப்போவுமே சொல்லுவேன், என் துரோகி வந்து இந்த மாதிரி ஆகணும், இல்லை என்னோட எதிரி இந்த மாதிரி ஆகணும் அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டியாக, நம்ம சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டியாக, இது ரெண்டில் எது அப்படின்னு என்னோட ரிலேட்டிவ்ஸ் கிட்ட ஒரு ஃபியூ பீப்புள் கிட்ட மட்டும்தான் நான் ரொம்ப டீப்பாக பேசுவேன். அவங்ககிட்டயுமே நான் சொல்லுவேன், ஏதாவது டிப்ரெஷனில் இருக்கேன், இல்லை என்னால் முடியல பேசல, இல்லை ரிலேட்டிவ்ஸ்குள்ளே இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கா, சம்திங் எது வேணாலும் அவங்க ஷேர் பண்ணும்போது சொல்லுவேன். ஒரே ஒரு விஷயம் மட்டும் தெரிஞ்சுக்கோ, உன்னோட எதிரியோ உன்னோட துரோகியோ இன்னைக்கு வீழ்ந்துட்டாங்க, இல்லை வீழ்ந்துட்டாங்கன்றது அதுக்கான ஸ்கேல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. நம்ம ஒன்று நினச்சிட்டு இருப்போம், அவங்க இப்படிலாம் போகக்கூடாது வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு, அது அவங்களுக்கு நடக்கலைன்னா அதுக்கு பேர் அவங்க வீழ்ந்துட்டாங்க அப்படி தானே அர்த்தம். பட் அவங்களோட மைண்ட் தாட் அவங்களோட இது வேற மாதிரி இருக்கும். பட் நான் என்ன சொல்லுவேன்னா, அவங்க வீழ்ந்து போகிறதோ அவங்க கெட்டு போகிறதோ நம்மளுக்கு முக்கியமா இல்லை, இன்றைக்கி என் வீட்டில் அடுப்பு எரிஞ்சு நான் நல்லா சாப்பிட்டு என் பிள்ளை ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து அவங்களோட நான் டைம்ஸ் பண்ணி அவங்களோட நான் வந்து சந்தோஷமாக இருக்கிறது ஹாப்பினஸ்ஸா? எது ஹாப்பினஸ்?
எதுக்கு ப்ரையாரிட்டி கொடுக்கணும்? அப்போ நிம்மதிங்கிறது எங்கே இருக்குது? நம்ம மனசுக்குள்ளே தான் இருக்குது. நம்ம எதிரியோ சொந்தக்காரவங்களோ இல்லை அந்த நிறைய அந்த பிள்ளைங்களை கம்பேர் பண்ணுற விஷயம்லாம் இருக்குது. இப்போ என் பொண்ணு வந்து 10th படிக்கிறா. ரியலி உங்களுக்கு தெரியும் நான் பிஸ்னஸில் எவ்வளோ கான்சென்ட்ரேட் பண்ணிகிட்டு இருக்கிறேன், என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. குழந்தையோட படிப்புலையும் கான்சென்ட்ரேட் பண்ணுறோம். அட் the same time அப்படியே பறக்க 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 படிப்பு படிப்பு படிப்பு. ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், இன்னொன்று படிப்பு மட்டுமே வாழ்க்கை கிடையாது. நான் படித்தது பிஎஸ்சி நர்சிங். நான் இன்றைக்கி வேலை பார்த்துட்டு இருக்கிறது என்ன, பிள்ளைங்களுக்கு அந்த கருத்து இருக்கான்னு மட்டும் பாருங்கள். அந்த கருத்து இருக்கான்னு சொல்லி பார்க்கணும். அதுக்கப்புறம் நல்ல பண்புகளை சொல்லி கொடுக்கணும். அவ்வளோவே தான். ஸ்கூல் ஃபஸ்ட்டோ இல்லை மற்ற மார்க் வந்தோலாம் ஒன்றும் பண்ண போகிறதில்ல. அதுக்காக படிக்காமலே இருந்துருவாங்க. இன்னும் பிள்ளைங்க இப்படி ஒன்று படிப்பு முக்கியம் இல்லையா? சில பேரண்ட்ஸ் எல்லாம் பார்த்துருக்கேன், ஒரு வருஷம் லீவ் போட்டெல்லாம் பிள்ளைங்களோட உட்காந்து படிக்க வச்சிருக்காங்க. அது கிடையாது. அதுவும் மெயினாக 10th படிக்கிற பிள்ளைங்களோட பேரண்ட்ஸும் ரொம்ப ஸ்ட்ரெஸ் எடுத்துக்காதீங்க. குரூப் எடுக்கிறதுக்காக தான் அந்த இது. நல்ல குரூப் எடுக்க வச்சு அவங்க ஃப்யூச்சருக்கு என்ன பிளான்னு இப்போவே அந்த இதை வந்து மைண்ட் செட் பண்ணிவிட்டு அவங்ககிட்டே டிஸ்கஸ் பண்ணிவிட்டு வேலையை பாருங்கள். நீங்கள் குறுக்கால விழுந்து அவங்கள ஸ்ட்ரெஸ் பண்ணி அவங்க அப்படி படிக்கணும் அப்படி படிக்கணும், ஐயோ ஐயோ அப்பா 450 மேலே மார்க் எடுக்கணும், 400 மேலே மார்க் எடுக்கணும், இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும், ஐயோ தயவுசெய்து அந்த ஸ்ட்ரெஸ்ஸை விட்டுட்டு வெளியில் வந்துருங்க. இன்றைக்கி காலம் வேறு மாதிரி இருக்குது. படிப்பு முக்கியம், ஆனால் இந்த ஃபஸ்ட் ரேங்க் முக்கியம்னு நான் சொல்ல மாட்டேன். அவ்வளோவே தான். மாமா நிறைய டீ போட்டிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஸோ ரெண்டே ரெண்டு கருத்தை மட்டும் இங்கே நான் சொல்லி முடிச்சுக்கிறேன். என்ன ரெண்டு கருத்துன்னா, நம்ம மனசு நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னா ஒரு நிமிஷம் கூட நம்ம மற்றவங்களுக்கு கெட்டது நினைக்காம இருப்போம். ஓகே, கெட்டதுன்னா மனசளவில் கூட இது கெட்டு போகணும், இது இது பண்ணி போகணும் அப்படின்னு நினைக்கிறது தான் ஒன்று. நம்மளோட வளர்ச்சியை பார்த்து போயிட்டே இருக்க வேண்டியது தான். அதுக்கப்புறம் வந்து நான் சொன்னது தான், நம்ம நிம்மதி முக்கியமாக எதிரியோட அழிவு முக்கியமாக? எதிரியோட அழிவு தான் உங்கள் நிம்மதி அப்படின்னா நீங்கள் வாழ்க்கை பூரா நிம்மதியாகவே இருக்கவே முடியாது. எவ்வளோ காசு போனால் நீங்கள் என்ன வச்சுருந்தாலும் உங்கள் நிம்மதி உங்ககிட்ட இருக்கவே இருக்காது. அதனால் நம்ம திருப்தி, இந்த நிமிஷம் என்னால் எந்த ஸ்ட்ரகிளும் இல்லாமல் இவ்வளோ தூரம் நான் இதெல்லாம் நினச்சி பார்ப்பேங்க, பைத்தியம் மாதிரி தோணலாம். மூச்சு விட்றேன்ல நான் இப்போ ஜஸ்ட் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க ஒரு நிமிஷம் நிப்பாட்டிட்டு அப்படி மூச்சு விட்டு இன்ஹேல் பண்ணி எக்ஸேல் பண்ணுறோம்ல, இந்த மூச்சுக்காக எத்தனை பேஷண்ட் வென்டிலேட்டரில் இருப்பாங்க ஒரு ஒரு ஹாஸ்பிட்டலையும். அந்த குடும்பத்து மனநிலைமையை யோசிச்சு பாருங்கள். நம்மளுக்கு கடவுள் அந்த கொடுப்பனையை கொடுத்துருக்காருல்ல. சாப்பிட்றோம்ல, இனிப்பு புளிப்பு உப்பு, இப்போ டீ போய் குடிக்க போகிறேன் நான் அப்படின்ற ஒரு இது இருக்குதுல்ல, இது வந்து எவ்வளோ ஒரு பெரிய கொடுப்பனை. அந்த டீ குடிக்கிற டேஸ்ட் எனக்கு தெரிகிறது, அந்த நாக்கு வாய் ஒரு ஒரு செல்ஸும் நம்மளுக்கு கடவுள் ஆசீர்வாதம் பண்ணி நம்மளை வச்சிருக்கிறாரு. இது எவ்வளோ பெரிய விஷயம். அதனால் நோ கவலை, நோ டென்ஷன், அன்பாக இருப்போம், அன்பாகவே இருப்போம், நிம்மதியாக இருப்போம். அதுதான் நம்மளுக்கு வந்து உண்டு. இன்னொன்று, கர்மா is boomerang. அதை நான் நிறைய தடவை நான் அனுபவிச்சிருக்கிறேன் என் வாழ்க்கையில். ஸோ நீங்களும் நல்லதை மட்டுமே நினச்சிட்டு போயிட்டே இருங்க, உங்களுக்கு நல்லதாகவே நடக்கும். ஹாப்பி தீபாவளி.